தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
ಕಳೆದುಕೊಳ್ಳಬೇಡಿ.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த 2025 வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார். எல்லா நோய்களும் இப்பொழுது மறைய செய்வதற்காக நன்றி இயேசுப்பா.
வீல் சேரில் வந்த இந்த சகோதரன் ஜெப நேரத்தில் ஆண்டவரால் தொடப்பட்டு இப்போ வீல் சேர் இல்லாமல் நடக்கிறார். நல்ல ஃப்ரீயா நடக்கிறார் பாருங்க, இயேசுவின் நாமத்தில்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் DGS Dinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.